Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் அரிசி போண்டா தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம்.
இதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி 1 மணி நேரம் ஊற வைக்கணும். இதுக்கு இட்லி அரிசி இருந்தாலும் பரவாயில்ல.
இதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மணி நேரம் வந்து நல்லா அரிசியை ஊற வச்சாச்சு. இது வந்து சாப்பிட்ற அரிசி தான், அதாவது பச்சரிசி. நாங்கள் வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்தால் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இட்லி ரைஸ் இருந்தாலும் பரவாயில்ல. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. இந்த ரைஸ் அரிசி போண்டாவில் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு 200 கிராம் எடுத்து நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இதுக்கு மஸ்ட்டு. இந்த அரிசி போண்டாவில் வந்து இந்த உருளைக்கிழங்கு தான் மிக்ஸ் பண்ணி நம்ம அதோட கொஞ்சம் நமக்கு விருப்பமான சில வெஜ்ஜீஸ், அதாவது கேப்சிகம், ரெட் கேப்சிகம் எது இருக்கோ வீட்டில் அது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டோம்னா ஒரு சூப்பரான ஒரு வந்து இன்னோவேட்டிவான டிஃபனாகவும் சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் காஃபியோட சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு குழி பணியாரத்தில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டு குழி பணியாரமாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். டீப் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். நாங்கள் அதை குயிக்காக பண்ணிடலாம். கொஞ்சம் ஆயில் கடாயில் ஆயில் விட்டு சூடாகிட்டு இருக்கட்டும், சிம்மில் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நாம் ஊற வச்ச அரிசியை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துப்போம். இதில் தண்ணியே சேர்க்காம தான் அரைக்கணும், இல்லைன்னா நீர்த்து போயிடும். நம்ம உருளைக்கிழங்கும் மேஷ் பண்ணி அதில் சேர்க்க போகிறோம், வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் ஆப்பச்சோடாவோ எதுவும் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. கொஞ்சம் டைட்டாக இருந்தது, லேசாக ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டுருப்பேன், அவ்வளோதான். இதில் தண்ணியே ரொம்ப விடக்கூடாது. இப்போ இந்த மாவை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த மாவில் வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்க்க போகிறோம். அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இதை இதுவே நல்லா மேஷாக தான் இருக்குது. இருந்தாலும் ஈவனாக கலக்கணுன்றதுக்காக நான் இதை வந்து மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் போட்டு வந்துடுறேன். இப்போ இதையுமே மிக்சியில் நல்லா அரைச்சாச்சு. இதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த மிக்சியில் வந்து நம்ம அதாவது அரிசி அரைச்சது, பச்சரிசி அரைச்சது, உருளைக்கிழங்கு வேக வச்சு அதையும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினது, இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்தலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். நீங்கள் சால்ட் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதில் வந்து நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்தலாம். குட்டி குட்டியாக தான் கட் பண்ணேன். 1 2 நறுக்கு விடாமல் இருக்குது. இதை கொஞ்சம் நல்லா நறுக்கி போடணும். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன் நான். உரப்பு உங்களுக்கு எப்படி நீங்கள் சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி எடுக்கோங்க. கொத்தமல்லி, இது எல்லாமே நல்லா ஹெல்த்தியானது. சாரி, கருவேப்பிலை, நான் கொத்தமல்லின்னு சொல்லிட்டேன். இது வந்து இஞ்சி துருவனது, டைஜஷனுக்காக இது.
இது வந்து சிகப்பு குடமிளகா, ஒரு சின்ன சைஸ் குடமிளகா, ஆப்ஷனல் தான் இது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பச்சை குடமிளகா கூட சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் என்ன குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான். பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. எவ்வளோக்கு எவ்வளோ வெஜ்ஜஸ் சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து குட்டி குட்டியாக இதில் போட்டுடலாம். கிள்ளி கிள்ளி குட்டி குட்டியாக போடணும். இதில் வேணும்னா நீங்கள் ஸ்வீட் கார்னும் ஆட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் மிக்சியில் ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ், அந்த ஹர்ப்ஸு அதெல்லாம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் நம்ம பொரிக்கணும், பக்கத்துலேயே தான் இருக்கணும். அப்பப்போ திருப்பி விட்டிங்கன்னா மேல் பக்கம் வேகாமல் இருக்கிறது வந்து வேகும். நல்லா வெளியில் முருகலாக வந்து உள்ளே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. தண்ணி மட்டும் ஆகாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி ஆச்சுன்னா எண்ணெய் குடிக்கும், அது உடம்புக்கு நல்லது இல்லை. நம்ம அளவாக தான் ஒரு ஒன்றோ ரெண்டோ தான் சாப்பிட முடியும். எண்ணெய் குடிக்காமல் இருந்ததுன்னா ஒரு 5-6 சாப்பிடலாம். இதுவே ரொம்ப குட்டி குட்டியாக தான் பண்ணியிருக்கேன். குணுக்கு மாதிரி, அரிசி குணுக்கு. இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து சிகப்பு குடமிளகாவும் போட்டிருக்கனால டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங்ஸுக்கும் இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து டக்குன்னு காலையில் ஆஃபீஸ் போகிறாங்க, ஊற போட்டு அரிசி ஊற போட்டு போட்டிங்கன்னா வந்து கூட ஒரு நிமிஷம் அரைச்சி இது பண்ணி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தா போதும். வெளியிலேயே வச்சு போயிடலாம். எதுவுமே ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும் அவசியம் இல்லை. வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெடியாக இருந்ததுன்னா டக்குனு இதோட மிக்ஸ் பண்ணி ஸ்நாக்ஸ் வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம அப்படி உங்களுக்கு வந்து டீப் ஃப்ரை வேண்டாம்னா நான் சொன்ன மாதிரி குழி பணியார சட்டியில் கூட போட்டு நீங்கள் பண்ணலாம். சூப்பராக ரொம்ப ஒன்றும் எண்ணெயெல்லாம் குடிக்கவே இல்லை பாரு. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். அப்புறம் Nandhini's Pantry இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Nandhini's Pantry இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து வீடியோ போடுறேன் நான். அதை Nandhini's Pantryக்கு கொடுக்குற சப்போர்ட்டை Nandhini's Pantry இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். இப்போ டேஸ்ட் பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது, வாசனையே நல்லாயிருக்கு.
இது வந்து அரிசி மாவுன்றனால கடலை மாவுனா கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். ஆனால் நம்ம இஞ்சி சேர்த்துக்கிறனால வயிறுக்கு எந்த கேடும் செய்யாது. அரிசி மாவு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். சூப்பராக இருக்கும். பொறப்பாக காரசாரமாக. நீ ஒன்று எடுத்துக்கோ.